ஹலோ மக்களே, நம்மளோட விஜய் டிவியில் வந்து பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து இவங்க ரெண்டு பேருமே பேராக பண்ணுற சீரியல் வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம காதலும் மோதலில் நடிச்சிருந்தார் இல்லையா ஹீரோ, அவரும் அதுக்கப்புறமா வந்து முத்தழகு ஹீரோயினி, அவங்க ரெண்டு பேருமே வந்து செம்மையாக வந்து நடிப்பாங்க. அவங்க ரெண்டு பேருமே இப்போ பேரா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்க சீரியல் ஷூட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்றாங்க. ஆனால் வந்து செம்மையாக இருக்கும் அப்படின்னு தோணுது. முத்தழகு வந்து செம்மையாக சூப்பராக பண்ணுவாங்க. முத்தழகு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க முத்தழகு சீரியலில் செம்மையாக வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நம்ம காதல் மோதலில் வந்துட்டு அவர் வந்து செம்மையாக வந்து பண்ணிகிட்டு இருந்தார் சமீர். அதுக்கப்புறமா வந்து நம்ம சோபனாவும் வந்து சூப்பராக வந்து கலக்கிட்டு இருக்காங்க இல்லையா. அவங்க ரெண்டு பேருமே வந்து பேரா பண்ணால் செம்மையாக இருக்கும் அப்படின்னு தோணுது. ஆனால் எந்த டைமில் வருது அப்படின்னு சொல்லி தெரியல. சீரியலு கண்டிப்பாக வருது, ஆனால் எந்த டைமில் வருது அப்படின்னு சொல்லி தெரியல. பிக் பாஸ் வந்து முடிஞ்சதுக்கப்புறமா வந்து இது டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. பிக் பாஸ் முடிய போகுது இல்லையா, அதுக்காக சுட்டி 2-3 சீரியல்லாம் அவங்க கைவசம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் வந்துட்டு இந்த சீரியலும் ஒன்று இருக்குது. நம்ம சமீரும் அதுக்கப்புறமா வந்து சோபனாவும் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். ஆனால் இதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேருமே நடித்த சீரியல் வந்து செம்மையாக வந்து போச்சு. நல்லா ஆடியன்ஸ் வந்து செம்மையாக வந்து ரீச் ஆச்சு. அதே மாதிரி இவங்க ரெண்டு பேருமே செம்மையாக பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பு இருக்குது. பார்க்கலாம் எந்த அளவுக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு. புது சீரியல் பிக் பாஸ்க்கு அப்புறமா வருது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிருக்கு. இப்போது எந்த சீரியல் முடியுது அப்படின்னு சொல்லி தெரியலை, முடியுதா முடியலையா அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் கண்டிப்பாக சீரியல் வருது அப்படிங்கிறது தான். பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறமா அந்த டைமை டேலி பண்ணுறதுக்கு போடுவாங்க அப்படின்னாலும் பழைய மாதிரியே மகாநதி, நம்ம சின்ன மருமகள் எல்லாமே அந்தந்த டைமுக்கு போயிடும். மிச்சம் இருக்கிற டைமில் இந்த சீரியலை போடுவாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க ரெண்டு பேரும் பேர் செம்மையாக தான் இருக்கும் அப்படின்னு இருக்குது. பார்க்கலாம்.